ஹாய் ஒருவன். ஸோ முடியுங்க, நிறைய பிரச்சனை, ஃபோனில் கொஞ்சம் பிரச்சனை. ஸோ அதான் ரொம்ப டல்லாக இருக்கேன், ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ கடைக்கு போயிருந்தேன், ஃபோன் அதை விடுங்க, அதை பற்றி பேச விரும்பல. நம்ம என்ன கண்டென்ட் வேணுமோ அதை பற்றி பேசுவோம். என்ன பண்ணுறேன்னு தெரில, இந்த கேமரானால் என்ன பண்ணுறேன்னு தெரில. புது ஃபோன் வாங்குறதா இல்லை கேமரா வாங்குறதா தெரியல. சாரி புலம்புனதுக்கு சாரி. அண்ட் இந்த வீடியோக்கு கீழே லைக் மட்டும் பண்ணிடுங்க, ஏன்னா இது அந்தளவுக்கு முக்கியமான வீடியோ. கண்டென்ட்குள்ளே வருவோம். Engineering admission two thousand twenty four கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியம். கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள் தயவு செய்து. நான் சரி பண்ணிடுறேன். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் நிறைய பேர் வரதில்லைங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அண்ட் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்லேயும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணுங்கள், ஏன்னா குரூப்பில் ஃபுல் ஆகிட்டே இருக்குது. அதனால் சேனலை வந்து லிங்க் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் சேனல். ஸோ காண்டாக்ட் பண்ணி ரெண்டு நாளாக எனக்கு நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எடுக்க முடியலன்னு எனக்கு தெரியும். ரொம்ப சாரி. நான் வந்து எப்படியாவது உங்களை காண்டாக்ட் பண்ணுற திரும்பவும் மன்னிச்சிருங்க. ஒரு நூறுலேருந்து இரநூறு முந்நூறு கால்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு நாள் என்கிட்ட ஃபோன் சரியாக இல்லை, அதுதான் உண்மை. ஸோ வேறு வேறு ஃபோனில் தான் வீடியோ போட்டிருக்கேன். ரவுண்டு ஒன்னில் சீட்டு ஃபாஸ்ட்டாக ஃபில் ஆகக்கூடிய காலேஜஸ் அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். நான் ஆல்ரெடி டயர் ஒன் கல்லூரின்னு ஒன்று போட்டிருந்தேன், அதே தான் அதே தான். பட் இங்கே நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரு விஷயம், ஃபாஸ்ட் ஃபில்லிங்னா என்ன? சிவில் சிவில் இல்லை, computer science, E C E, computer science branches எல்லாமே, I O T, cyber security, A D S, A M L எல்லா கோர்சஸுமே கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கோடது இசிஇ. இது கண்டிப்பாக கிடைக்காது இந்த காலேஜஸில். ரவுண்டு ஒன்லேயே எடுத்துருவாங்க, ரவுண்டு ஒன்ல கட்டாயமாக எடுத்துருவாங்க. ட்ரிபிள் இ இருக்குமாங்க சார், மெக்கானிக்கல் இருக்குமாங்க சார், சிவில் இருக்குமானா, வேறு ஏதாவது செகண்டரி பிரான்ச்சஸ் இருக்குமானா, அதை நான் சொல்கிற காலேஜில் மட்டும் சொல்கிற பிரான்ச்சஸ் இருக்கும். அப்படியே நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, ரவுண்டு ஒன் மாணவர்கள் இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ரவுண்ட் டூ மாணவர்கள் இதில் என்ன ப்ரிஃபர் பண்ணணும்னா mechanical, civil, triple E secondary branches வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடும், ஈஸி கோர்ஸ் எல்லாம் முடிஞ்சு போயிடும். அது ஏன் நான் முன்கூட்டியே நான் சொல்கிறேன்னா உங்களை அலர்ட்டாக இருங்க. ஏன்னா வந்து எழுதி வச்சுக்கோங்க, ரவுண்ட் டூ வரவங்க யார், ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கீழே இருந்தீங்கனாலே இந்த கல்லூரிகளில் இசிஇ, சிஎஸ்சி குரூப் எதுவுமே வந்து சிஎஸ்சி பிரான்ச்சஸ் எதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து டயர் ஒன் கல்லூரிகள். First college code one Anna University C E G campus round ஒன்லேயே ஃபில் ஆகக்கூடிய காலேஜ். இதில் என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது, ஒரு சீட்டு கூட இருக்காது. இதில் ஏதாவது எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மார்க்கம் உண்டு. செகண்டு, அதாவது college code two A C T campus, இதில் வந்து சீட் இருக்கும். லெதர் டெக்னாலஜி, அப்பேரல் டெக்னாலஜி, இந்த மாதிரி டெக்னாலஜி ஓரியன்டான கோர்ஸு எம்பிசி பிசிக்கு எல்லாம் இருக்கும். ஓசிக்கு இருக்காது, எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும். இருக்குன்னா எக்கச்சக்கமாக இருக்காது, ஏதோ ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் கிடைக்கும். ஸோ அடுத்து College code four M I T campus, இதுலேயும் எந்த சீட்டுமே இருக்காது. அடுத்தது one three one five Sivasubramania Nadar, எல்லாமே முடிஞ்சிடும், எதுவுமே இருக்காது. ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிடும். Two double zero six P P S G college of technology round ஒன்ல நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரவுண்டு டூவில் யாருக்கு இந்த காலேஜ் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி இதுவும் அட்டானமஸ் கல்லூரி, நான் இங்கே அட்டானமஸ் நோட் பண்ணல. டூ டபுள் ஜீரோ சிக்ஸ் இதுவும் எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் மெட்டலஜிக்கல் ப்ராசஸ் நல்லா நோட் பண்ணுங்க, metallurgical and production engineering and mechanical orient ஏதாவது எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த இதுக்கும் இருக்காது. அடுத்து two double zero seven Coimbatore institute of technology autonomous Coimbatore. So இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிரும், எதுவுமே இருக்காது. Five double zero eight Thiagarajar college of engineering, இதுவும் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே எல்லாமே முடிஞ்சிரும், இதில் எதுவுமே இருக்காது. Two double zero five government college of technology, இதில் வந்து ஏதாவது இருக்குமான்னு கேட்டால் இதில் எதுவும் இருக்காது, எல்லாம் முடிஞ்சு. இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி மட்டும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கலாம், எம்பிசிக்கு மேபி இருக்கலாம், பிசிஎம்க்கு சந்தேகம் தான். Two three double seven P S G ஐடெக்லையும் எல்லாம் முடிஞ்சிரும். One three double nine Chennai institute of technology எல்லாம் முடிஞ்சிரும். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே எல்லாரும் எடுத்துரும். ஃபஸ்ட் ரவுண்டில் எடுக்கக்கூடிய காலேஜ் நான் அப்போ நினச்சி பாருங்க, சூப்பரான காலேஜ். சீட்டு மட்டுமே ஃபில் ஆகிறத வச்சு நம்ம சொல்லலை, இதெல்லாம் தரம் வாய்ந்த காலேஜுங்கனால தான் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. One three nine eight Siddhar Coimbatore Chennai institute of technology applied research, இதோட பிரான்ச் தான். One two double one Rajalakshmi engineering காலேஜில் மெக்கானிக்கலும் சிவிலும் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. வேறு ஏதாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எம்பிசி பிசி ஓசி பிசிஎம்க்கு இருக்காது, மெக்கானிக்கல் வேணால் இருக்கும். அடுத்து one four three two Rajalakshmi institute of technology, இதுலேயும் மெக்கானிக்கல் தான் இருக்கும், அதே மாதிரி தான். One two one nine Sri Venkateswara college of engineering, இங்கேயும் எதுவுமே இருக்காது, ஏதோ கெமிக்கல் இன்ஜினியரிங் இல்லை மெக்கானிக்கல் ஓரியன்ட் சிவில் ஓரியன்ட் இருக்கும். Two seven one two Kumaraguru காலேஜில் டெக்ஸ்டைல் கண்டிப்பாக இருக்கும், டெக்ஸ்டைல் இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மெக்கானிக்கல் கோர்சஸ் இருக்கும், தவிர வேறு எதுவுமே இருக்காது, வேறு எல்லாமே முடிஞ்சிடும். Two seven one Sri Krishna college of engineering technology civil mechanical இருக்கும், எஸ்சி எஸ்சி எஸ்டி கட்டாயம் கிடைக்கும். இந்த குமரகுரு இதுல வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு கட்டாயம் கிடைக்கும். பிசி பிசிஎம் ஓசி எம்பிசிக்கெல்லாம் எதுவுமே இருக்காது. Four nine six zero mechanical வேணா இருக்கும் ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு. ஃபோர் நைன் சிக்ஸ் ஜீரோ மெப்கேஷலங் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு மெக்கானிக்கல் வேணால் ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தால் கிடைக்கும். Two seven one nine Ramakrishna engineering college, இதுலேயும் எதுவும் இருக்காது. இது மேபி நல்லா கேட்டுக்கோங்க, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். என்னென்னா ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே இருந்தால் மெக்கானிக்கல் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. சிவிலுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க, சிவில் மெக்கானிக்கல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரிபிள் இ வந்து ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கணும். அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸில் கிடைக்க வாய்ப்பே கிடையாது, ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கணும். அண்ட் இசியும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. ட்ரிபிள் இ நான் சொல்லிட்டேன், ஓகேவா? ஸோ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரவுண்ட் டூவில் இருக்கக்கூடிய சீட்டுகள் சொன்னேன். எஸ்சி எஸ்சி எஸ்டி கிடைக்கும். Two seven double two Sri Krishna college of technology, இதுலேயுமே இது இருக்காது. மெக்கானிக்கல் சிவில் ஓரியன்ட் கோர்ஸ் இருக்கும், ஆனால் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு எல்லா கோர்ஸுமே இருக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தவிர. One four five zero Loyola ICAM, இதில் எதுவுமே இருக்காது. Triple one three R M K engineering college mechanical civil triple E கண்டிப்பாக இருக்கும்.
ட்ரிபிள் ஒன் டூ ஆர்எம்டிலையும் அதே மாதிரி தான். ஒன் த்ரீ ஜீரோ ஃபோர் ஈஸ்வரிலையும் அதே மாதிரி தான். மெக்கானிக்கல் சிவில் ட்ரிபிள் எல்லாம் இருக்கும். Two six one five government college of engineering Salem, இதுலேயும் எதுவும் இருக்காது. மெக்கானிக்கல் வேணால் எஸ்சி எஸ்சி எஸ்டி இருக்கும். One three one seven Saint Joseph engineering, இதில் வந்து மெக்கானிக்கல் சிவில் கட்டாயம் நிறைய சீட்டு இருக்கும். வேறு computer centric course easy course எல்லாம் முடிஞ்சிடும். ட்ரிபிள் இருக்கும். Two seven six four K P R institute எல்லாமே முடிஞ்சிடும். கெமிக்கல் இருக்கும், மெக்கானிக்கல் சிவில் கண்டிப்பாக இருக்கும். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு என்ன கோர்ஸ் வேணாலும் கிடைக்கும். எம்பிசி பிசி பிசிஎம் ஓசிக்கெல்லாம் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் மெக்கானிக்கல் சிவில் வேணால் கிடைக்கும். Two seven three nine Sri ஈஸ்வர்லேயும் அதே மாதிரி தான், கேபிஆர் மாதிரி தான். One four one nine Sri Sairam engineering காலேஜில் கண்டிப்பாக எல்லாமே முடிஞ்சிடும். மெக்கானிக்கல் வேணால் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் கிடைக்கும். Four nine six four G C E திருநெல்வேலியில் எல்லாமே முடிஞ்சிடும். மெக்கானிக்கல் வேணால் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே கிடைக்கும். சார் மெக்கானிக்கல் மெக்கானிக்கலுங்கிறீங்க, அதான் நான் சொல்லிட்டேனே ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலேயே E C E courses and computer centric courses முடிஞ்சிடும். அப்புறம் இருக்க மிச்சம் மீதி இருக்க செகண்டரி பிரான்ச்சில் மெக்கானிக்கல் சிவில் போன்ற கோர்சஸ் தான் இருக்கும். ஸோ இது ரவுண்ட் டூ மாணவர்கள் எடுக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரவுண்ட் ஒன் சீட்டு விட்டதை ரவுண்ட் டூ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கல்லூரியெல்லாம் டயர் ஒன் கல்லூரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. இருபத்தொம்போது காலேஜ் இதில் கொடுத்துருக்கிறேன். இந்த இருபத்தொம்போது காலேஜையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ரவுண்ட் பண்ண ரவுண்ட் ஒன் மாணவர்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணாரியம்மன் கொங்கு ஏன் சொல்லலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. Bannari Amman Kongu is a great college. Anna University regional campus Coimbatore great college. But ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறோம். இதுக்கு அடுத்தபடியாக தான் சீட்டு ஃபில் ஆகி முடியுது, அதனால தான் சொல்லலை. மித்தபடி அதுவும் ஃபஸ்ட் ரவுண்டில் எடுக்கலாம். பண்ணாரியம்மன் கொங்கு எடுக்கிறவங்க எடுக்கலாம். அண்ட் அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூரும் எடுக்கலாம். ஸோ இது மூணுமே எடுத்துக்கலாம் ஃபஸ்ட் ரவுண்டுக்காரங்க. செகண்ட் ரவுண்டு நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அந்த ரெண்டு காலேஜும், சரிங்களா? இது ஃபாஸ்ட் ஃபில்லிங் காலேஜஸ். இதிலெல்லாம் வந்து சீட் கிடைக்கிறதே கஷ்டம்தான், ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிடும். அப்புறம் ஏன் சார் சொல்கிறீங்கன்னா ரவுண்ட் டூ மாணவர்களுக்கும் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி டயர் டூன்னு போட்டிருந்தேன் இல்லையா, ரவுண்ட் டூ மாணவர்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், என்ன கட் ஆஃப் கிடைக்கும், கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸ் சொன்னேன். ஓவரால் நான் சொல்கிறேன். இப்போ ரவுண்ட் ஒன் மாணவர்களுக்காக தான் இந்த வீடியோ. ரவுண்ட் டூவில் என்ன சீட் இருக்குன்னு நான் சொன்னேன். ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்குலாம் எதுவும் கிடைக்காதா சார், அதான் ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தால் எதுவும் கிடைக்காதா சார் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் இதில் எதுவுமே இருக்காது. ரவு அப்புறம் ஏன் சார் சொல்கிறீங்கன்னா இந்த இருபத்தொம்போது காலேஜ் விட்டிங்கன்னா மீதி இருக்க நானூறு காலேஜ் இருக்குங்க. நானூறு காலேஜில் நல்ல கல்லூரி மட்டுமே நூற்றி முப்பது கல்லூரிகள் இருக்குது. நூற்றி முப்பது நூற்றம்பது கல்லூரிகள் இருக்குது. கவலையே வேண்டாம், சீட்டு கிடைக்கும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், அந்த குவாலிட்டிக்கு மன்னிச்சிருங்க. வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நான் சீக்கிரமாக ரெடி பண்ணிடுறேன். அண்டு கீழே சப்ஸ்கிரைப் பண்ணது பண்ணிவிடுங்க. எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, வீடியோ சரியாக போட முடியாமல் போயிருமோ அப்படின்னு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.